இப்போ ராகு திசையில கேது புத்தி ஆரம்பிக்கும் போது அந்த ராஜயோகம் அவருக்கு ஆரம்பிக்கும். அதாவது சாதாரணமாக வந்த சிவாஜிராவ் கைக்வாட் ரஜினிகாந்தா மாறி சூப்பர் ஸ்டாரா மாறி எயிட்டி த்ரீல அவர் எந்த உயரத்தில் இருந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ராகு திசையில தான் பிரம்மாண்டத்தை துவக்குது. கே பாலச்சந்தர் அவரை பார்த்து வாய்ப்பு கொடுத்து சூப்பர் ஸ்டாரா மாறி உட்கார்றாரு. இதனால பல திருப்பங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்களுக்கான ஒரு ஆரம்பமாக இந்த ஆண்டு சிம்மராசிக்கு பார்க்கப்படுகிறது. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தான் the best period சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு. திடீர்னு ஒரு ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில வந்து லாட்ரி டிக்கெட்ல பிரைஸ் வர்றது அது ராகுவால தான். இதனால ராகு பகவானுடைய பதினெட்டு ஆண்டு கால ராஜயோக வாழ்க்கை simmarasi என்பவர்களுக்கு, பெரும்பாலான simmarasi என்பவர்களுக்கு உறுதி. வாழ்க்கை மாறுறது வந்து ராகு திசையில மாறும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ராகு திசையில ஒரு சாதாரண மனிதர் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய இன்ஸ்பிரேஷனல் ஒரு செலிபிரிட்டியாக, மாமனிதராக, ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சித்தராக அளவுக்கு ஈடுபாடு உடைய மனிதராக மாறியது யார் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு, லைவ் எக்ஸாம்பிள் நம்மகிட்ட இருக்கு. நம்ம எல்லாம் இன்ஸ்பயர் செய்த, மோட்டிவேட் செய்த, உற்சாகப்படுத்திய, நம்ம வாழ்க்கையில் எப்போ நொந்து போயிருக்குமோ நம்ம பார்க்க முடியுது எது அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல்கள், அந்த எயிட்டிஸில் வந்த நைன்டிஸில் வந்த சாங்ஸ், இதையெல்லாம் கேட்கும் போதே இப்போ என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நான் பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். அவருடைய மிகப்பெரிய ரசிகன். இந்த மோட்டிவேஷனல் ஃபேக்டர் அப்படிங்கிறது பல நொந்து போயிருக்கக்கூடிய சில ச சந்தர்ப்பங்களில் அந்த மாதிரி ஒரு சாதாரண மனிதர், ஒரு பஸ் கண்டக்டராக வேலை செய்தவர், மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்தார். இன்னைக்கும் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசில் இந்த உலகத்திலேயே ஐநூறு கோடி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரே நடிகர், அந்த பெருமை இன்னமும் டாப் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடியவர், நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ் திரையுலகை வந்து கட்டி ஆள்பவர் அப்படின்னா மிக இல்லை. அப்படிப்பட்டவர் உதாரண ஜாதகமாக எடுத்துக்கலாம். இப்போ இவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், இவருக்கு சிம்ம லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம், பிறந்தது சந்திர திசையில. இவர் சரியா ஆயிரத்தி தன்னுடைய வாழ்க்கையில எட்டு வருஷம் சந்திர திசையை அனுபவிக்கிறாரு. அந்த எட்டு வயசுக்குள்ளேயே தன்னுடைய தாயாரையும் இழக்கிறார். காரணம், லக்னத்தில் ஆறாம் பாவத்துல சந்திரன் மாதா காரகன் மறைவது ருணரோகஸ்தானத்துல. அதனால இவர் பிறந்த உடனே இவருடைய தாயார் இழக்கக்கூடிய பாவத்தையும் இவர் பெறுகிறார். அதற்கு பிறகு செவ்வாய் திசையில் நுழைகிறார். செவ்வாய் திசையானது இவருக்கு மிக கடினமான ஒரு திசை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம லக்னத்துக்கு ஆறுல வந்து செவ்வாய் இவருக்கு உச்சம். கோபமும் அதே மாதிரி பட்டு பட்டுன்னு வரும், குணமும் அதே மாதிரி இருக்கும். அப்போ செவ்வாய் உச்சம் ஆறுல அப்படிங்கிறதுனால நாலுக்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி ஆறாம் பாவத்தில் உச்சம் பெற்று திசை நடத்தும் போது படாத கஷ்டங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் இவருக்கு வாங்கினது உத்திராட நட்சத்திர சாரம், அதாவது சூரியனுடைய சாரம். அந்த சாரத்தை கொடுத்த சூரியன் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு நான்காம் பாவத்தில் செவ்வாய் வீட்லேயே உட்கார்ந்துருக்காரு. இப்போ ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் திசை நடத்தக்கூடிய செவ்வாய் ஆறுல மறைஞ்சு உச்சமாயிட்டார். அதனால உச்சம் பெற்ற செவ்வாய்க்கு மறைவில்லை அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட அவர் வாங்கின சூரியன் நாலாம் பாவத்தில் உட்கார்ந்துருந்தாலும் கூட அந்த இள வயதுல இவர் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், அது அவரே அவர் வாயால பல தடவை சொல்லியிருக்கார். இப்பதான் நம்ம பாயிண்ட்டுக்கு வரோம். செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை ஆரம்பமாகுது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் இதில் ஆண்டுல. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுறார். ராகு திசை, ராகு புத்தி இதெல்லாம் பயங்கரமாக கஷ்டப்படுறாரு. ராகு திசை, ராகு புத்தி, ராகு திசை, சனி புத்தி வரைக்குமே படாத துயரங்களை படுகிறார். அதாவது ஜனவரி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, second of January nineteen seventy three வரைக்கும் சொல்ல முடியாத தாங்குனா துயரங்களை ஃபேஸ் பண்றாரு. சரி, புதன் புத்தியிலையாவது ஓரளவுக்கு ஏதாவது டெவலப்மெண்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் புத்தியிலையும் அந்த பிரச்சனைகள் தொடருது. ஜூலை இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டுக்கு பிறகு அவருக்கு கேது புத்தி ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது இவருடைய ஜாதகத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாவத்தில் சனியும் கேதுவும் தனஸ்தானத்தில் சேர்ந்திருக்காங்க. நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், சனி பகவான் பன்னிரெண்டு ராசிகளில் கன்னி ராசியில் இருக்கும்போது மட்டும் மிகப்பெரிய ராஜ பலன்களை, யோக பலன்களை செய்ய முழுமையான சுபகிரகமாக மாறி அருமையான பலன்களை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார். நல்ல பலன்களை தருகிறார். அவர் கூட கேது சேரும் போது, எப்பவுமே சனி கேது சேரும்போது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம், தெய்வத்தினுடைய நேரடி அருள் என்பது கிடைக்கும். இது ஒரு பக்கம். இப்போ ராகு திசையில கேது புத்தி ஆரம்பிக்கும் போது அந்த ராஜயோகம் அவருக்கு ஆரம்பிக்குது. தனஸ்தானத்துல கேது வரும்போது அந்த யோகம் அப்ப ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜனவரி வரைக்கும் அவருக்கு ராகு தசை நடக்குது. இந்த எண்பத்தி மூணு இந்த எட்டு வருஷத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நைன்டீன் செவன்டி ஃபைவ்லேருந்து நைன்டீன் எயிட்டி த்ரீக்குள்ள இந்த ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரா, அதாவது சாதாரணமாக வந்த சிவாஜிராவ் கைக்வாட் ரஜினிகாந்தா மாறி சூப்பர் ஸ்டாரா மாறி எயிட்டி த்ரீல அவர் எந்த உயரத்தில் இருந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை தொடர்ந்து குரு தசை பதினாறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதலாம் சிஎம் சேர் அவர் வீட்டுக்கு காத்துட்டு இருந்தது வெளியில. அவர் வந்து பதவிகள், உயர் பதவிகள், பத்மபூஷன் விருதுகள்லாம் பெற்றவர். பெரிய தேசிய தலைவர்களாக கூப்பிட்டு அவர் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் நெருங்கி தொடர்பில் அத்வானி சார் கூடலாம் தொடர்பில் இருந்தார். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆக உதாரணத்திற்கு ஒரு ராகு திசை பன் பதினெட்டு ஆண்டுகள் ராஜயோகத்தை தருகின்ற அந்த பிரம்மாண்ட ராஜயோக திசை எண்பத்தி மூணுல, அது வரைக்கும் அவர் சாதாரண சூப்பர் ஸ்டார் தான். எண்பத்தி மூணுக்கு அப்புறம் மக்கள் வந்து அவர் அரசியலுக்கு வரணும், நீங்கள் வந்தால் தான் ஆச்சு, உங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு அந்த வருஷங்கள்லாம் ராகு திசை முடிகிற காலகட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் குரு தசையெல்லாம் நடக்கிற காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட பதவிகளை உட்காந்தே ஆகணும். எண்பத்தி மூணுக்குள்ளேயே அவருக்கு நம்பர் ஒன் ஆக்டர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டார் அவர். ராகு திசையில தான் டேர்னிங் பாயிண்ட் ஆகுது. ராகு திசையில தான் பிரம்மாண்டத்தை துவக்குது. கே பாலச்சந்தர் அவரை பார்த்து வாய்ப்பு கொடுத்து சூப்பர் ஸ்டாராக மாறி உட்கார்றாரு. பணம், பேர், புகழெல்லாம் அஞ்சு வருஷத்துக்குள்ள ஸ்ரீ ராகவேந்திரா படம் வரைக்கும் நூறு படம் வரைக்கும் நடித்து அவர் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்குள்ள ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் ஆக்ட் பண்ணி பெரிய ப இடத்துல போய் உட்கார்றாரு. தமிழ் இண்டஸ்ட்ரியோட டாப் ஹீரோவாக போய் உட்கார்றாரு. யார் இருக்கும்போது? கமலஹாசன் சார் மாதிரி ஒரு ஹீரோ இருக்கும்போது, கலைகளுக்கெல்லாம் பேர் போனவர், அத்தனை வித்தைகளையும் கற்று தெரிந்தவர், அவ்வளவு அழகா இருக்கக்கூடியவர். அதே மாநிலத்தில் பெருசா அழகு ஒன்றும் கிடையாது, பெருசா திறமை ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்பர் ஒன் ஸ்பாட்டுக்கு எதனால போய் உட்கார்ந்தார்? இந்த ராகு திசை, பிரம்மாண்ட ராஜயோகத்தை தரக்கூடிய ராகு திசையினால் போய் உட்கார்ந்தார். அடுத்தது இன்னைக்கு கோச்சார ரீதியாக இந்த ராகு திசையானது சிம்ம ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த ஆண்டுல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுல கிட்டத்தட்ட ஒரு முதல் பாதிக்கு அப்புறமா, ஜூன் மாதத்துக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியானது சிம்மத்தில் கேதுவும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசியை ராகு பார்ப்பதுமாக அருமையான ஒரு திசையாக வருகிறது. இதனால பல திருப்பங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்களுக்கான ஒரு ஆரம்பமாக இந்த ஆண்டு சிம்ம ராசிக்கு பார்க்கப்படுகிறது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பல பயிற்சிகள் சிம்மராசிக்கு ஃபேவரபுளாக இல்லைனாலும் ராகு கேது பயிற்சி சிம்மராசிக்கு ரொம்பவும் ஃபேவரபுளாக இருக்கு. மிகப்பெரிய gurupeyarchi சிம்மராசிக்கு ஃபேவரபுளாக இருக்கு. அதனால simmarasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மாறுதல்கள், நல்ல மாறுதல்களை கண்டிப்பாக தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராகுவின் நிலை என்ன? இந்த ராகு பதினெட்டு ஆண்டுகள் பிரம்மாண்ட ராஜயோகத்தை தருவாரா? அதற்கு உங்க ஜனன ஜாதகம் சொல்லுகின்ற பதில் என்ன? உங்க பிறப்பு ஜாதகம் தான் எயிட்டி பர்சன்ட் வேலை செய்யும். இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கோச்சாரம்ன்றது வேலை செய்யும். அப்ப அந்த பிறப்பு ஜாதகத்துல, உங்களுடைய ஜாதகத்துல, உங்கள் லக்ன பாவத்துல, சிம்ம லக்னத்திலேருந்து ராகு எந்த பாவத்தில் இருக்கார், அவருடைய நட்சத்திர சாரம் என்ன, அவர் வாங்கின சுபகிரக பாவகிரக தொடர்புகள் என்ன, இந்த ராகுவுடைய நவாம்ச பாவங்களின் நிலை என்ன, ராகு இருக்கக்கூடிய டிகிரிஸ் என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது கணக்கச்சிதமாக உறுதியாக இந்த பதினெட்டு ஆண்டுகள் ராகு தசையானது உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ராஜயோகங்கள் வரும் என்று துல்லியமாக சொல்ல முடியும். இதற்கு உங்கள் ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும். நீங்கள் அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் தயவு கூர்ந்து எங்களை வந்து அணுகி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி, பணம் கட்டி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி வரும்போது பர்சனல் கன்சல்டேஷனில் உங்களுடைய பர்த் சார்ட்டை ப்ரிசைஸாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கையை பற்றி, ராகு திசையை, இப்போ நடக்கிற திசை எதுவாக இருந்தாலும் அதை பின் பாயிண்ட்டாக எடுத்து சொல்ல முடியும். எல்லார்கிட்டையும் எனக்கு பேசணும்னு தான் ஆசை. டைம் இல்லாத காரணத்தினால தான் பல பேர்கிட்ட பேச முடியல. அதனால் தயவு கூர்ந்து என்னை மன்னிக்கணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்து எல்லார்கிட்டையும் நாங்கள் பேசுவோம். யாரையும் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் மிஸ் ஆகாது. கண்டிப்பாக உங்கள்கிட்ட நாங்கள் வந்து பேசி உங்களுக்கான தீர்வை வந்து சொல்கிறது அதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால் நம்ம வந்து முதல்ல மன்னிச்சுக்கோங்க. அப்பாயின்மெண்ட்ஸ் ஏதாவது டிலே இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இப்போ ரெகுலரைஸ் ஆகிடுச்சு, இப்போ கரெக்டாக அப்பாயின்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. அது ஒரு ரெண்டு மாதமாக நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கான பலன்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் வந்து உறுதியாக சொல்ல முடியும். எல்லார்கிட்டையும் பேச முடியலன்னு நினச்சி சொல்லாதீங்க. என் ஸ்டாஃபும் ட்ரை பண்ணுறாங்க அப்பாயின்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஸ்டாஃப் கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இப்போ எதிர்காலம் சிம்மராசிக்கு அடுத்த ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் எப்படி இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும்? ஸ்டூடெண்ட்ஸுக்கு சூப்பராக இருக்குது. எஸ்பெஷலி வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், e commerce, social media, digital marketing படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப டாப் கிளாஸில் இருக்குது. இந்த ஒர்க்கிங் பீப்புளுக்கு எப்படி இருக்கும்? இந்த ஒர்க் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த ஒரு வருஷம், இந்த வருஷத்துலேயோ அடுத்த இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் இருக்கும். இருக்கிற இடத்துலேருந்து ஒரு அவுட் சைட் கண்ட்ரியோ இல்லை அவுட் சைட் ஸ்டேட்டோ போகக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயத்துக்காக தான் நடக்கும். ஒரு நல்ல ப்ரமோஷன், நல்ல ஒரு உத்தியோக உயர்வோட இன்சென்டிவோட தான் அது நடக்கும். அதே மாதிரி மேரிட் பீப்புளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி கிட்ட வந்தாலும் கூட பயப்படும்படியான எந்த பிரச்சனையும் அவசியம் தேவையில்லை. டைவர்ஸ் கேஸே ஃபைல் பண்ணால் கூட உட்காந்து இப்போ பேசுனீங்கன்னா செட் ஆகும். அதே மாதிரி ஒரு மிடில் ஏஜ் பீப்புள் வந்து நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், எனக்கு வந்து பிஸ்னஸில் லாஸு எப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் ட்ரபிள் இருக்குங்கிறவங்களுக்கு எந்த விதமான பயமும் தேவை. வீடியோ மொத்தமாக பாருங்கள், உங்களுக்கான சொல்யூஷன்ஸை நாங்கள் சொல்கிறோம். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தான் the best period. சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. குழந்தைகளோட மறுபடி உறவுகளோட சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது பார்க்கப்படுது. அடுத்து ராகுவின் பம்பர் ஜாக்பாட்டு. ராகு பகவான் தரக்கூடிய ராஜயோக பதவிகள், ராகு பகவான் தரக்கூடிய ஆயிரம் கோடி பண வரவு. ஆயிரம் கோடியெல்லாம் ஒருத்தர் சம்பாதிக்க முடியுமா? அதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு யோகம் இருக்கணும் இல்லையா?
சத்தியமாக சொல்லணும்னா இந்த ராகு இதை அசால்ட்டாக பண்ணுவார், வேற எந்த கிரகமும் அதை செய்ய முடியாது. அப்போ சிம்ம ராசிக்கு ஏன் அது? சிம்மம் தான் கிரகங்களுடைய ராஜா, சூரியனுடைய வீடு. இந்த சிம்ம ராசியில சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு சில பண்புகள் இருக்கும். நான் ராஜா, இந்த திரைப்பட பாட்டில் வர மாதிரி நான் ராஜா, நான் ராஜா, எங்கே இருந்தாலும் நான் ராஜா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அந்த ஆத்மால அது அப்படியே ஊறி இருக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பகவான் ராகு பகவானுடைய தொடர்புக்கு காரணமாக திடீர்னு ஒரு ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து லாட்ரி டிக்கெட்டில் ப்ரைஸ் வர்றது அது ராகுவால் தான். திடீர்னு ஒருத்தருக்கு வந்து சார் இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் சார், ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் சார் நான் முதலீடு போட்டேன், ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எட்நூறு கோடி ஆயிடுச்சு ஆயிருக்கு. காலையில் எழுந்து தோசை மாவு செய்ய முடியலன்னு நினச்ச ஒரு தம்பதியினர் ஐடி தோசை மாவை ஆரம்பித்து இன்றைக்கி அவங்களுக்கு பிஸ்னஸ் எட்நூறு கோடி தாண்டிடுச்சு. தீபாவளிக்கு டிக்கெட் கிடைக்க முடியாதுன்னு நினச்சவர் ரெட் பஸ் ஆரம்பித்து இன்றைக்கி எத்தனாயிரம் கோடிக்கு அதை அந்த கம்பெனியை விற்பனை செய்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம். இப்படி எண்ணற்ற உதாரணங்கள் இருக்குது இந்த ராகு பகவான் செய்யக்கூடிய ராஜயோகங்கள் அவருடைய விளையாட்டுகளில். அப்போது பதவிகளை ராகு பகவான் கொடுக்குறார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி, இப்போ அவருக்கு ஐம்பது வயது வரைக்கும் அவர் பெருசாக அவரால் யாருக்குமே தெரியக்கூடிய வாய்ப்பில்லை. ஒரு சாதாரண காரியகர்த்தாவாக ஒரு ஆர்எஸ்எஸ்ல வேலை செய்கிறார். ஐம்பத்தி ஓரு வயதுக்கு பிறகு ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர், கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து வயதுக்கு பிறகு ஒரு பாரத நாட்டினுடைய பிரதமர், இன்னைக்கு உலக அளவில் போற்றப்படக்கூடிய தலைவர். இவர் இல்லாத ஒரு உலகத்தில் ஒரு முடிவு இல்லைங்கிற அளவுக்கு தலைவர். இது ராகுவுடைய தாக்கம். அதே மாதிரி ராஜயோக பதவிகள், சாதாரண கவுன்சிலராக இருந்தவங்களுக்கு மினிஸ்டராக பதவி வருது, அது ராஜயோக பதவிகள். அது மாதிரி சாதாரண வியாபாரம் செய்தவர்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளையும் லக்ஸுரின்னு சொல்லக்கூடிய ஆடம்பர பொருட்களையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரக்கூடியது ராகு. அதே சமயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ராகு வந்து குஷிப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். நாகநாத சுவாமி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ராகுவை குஷிப்படுத்தும். இந்த ராகுவை மறுபடி சாந்தப்படுத்துறதோ சந்தோஷப்படுத்துறதோ பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது, இது ராகுவை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அடுத்தது ராகுவை எது ரொம்ப சந்தோஷப்படுத்தும்னு சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான காரியங்கள், அதாவது எளிமையாக வாழ்க்கையை நடத்துறது, இதுவும் ராகுவை வந்து திருப்திப்படுத்தும். ராகு பிரம்மாண்டமான கிரகமாக உங்களுக்கு பிரம்மாண்ட வாழ்க்கை கொடுத்தாலும் நீங்கள் வந்து தளர்வரியா மனம் வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அசராமல் இருக்கணும் ராகு கிட்ட. ராகு உங்க எதிர வந்து இந்தா ஐம்பதாயிரம் கோடி புடி அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கணும், ரஜினிகாந்த் சார் மாதிரி. எதுவும் மனசு புரளக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா அந்த ராகு உங்களுக்கு அந்த ஐம்பதாயிரத்து கோடியை ரெண்டரை லட்சம் கோடியாக மாற்றுவார்.
இல்லாத பட்சத்தில் அந்த ஐம்பதாயிரம் கோடி போய் அறுபதாயிரம் கோடி லாஸ் ஆகாம கூட வாய்ப்புகள் உண்டு. ஆக ராகு பகவானுக்கு பிடிச்சது இது மூணு விஷயங்கள். ராகு பகவானுக்கு ஜாக்கிரதையாக நம்ம எண்ணத்தில் இருக்கணும்னு சொன்னால் நம்ம என்னைக்கும் கர்வம் கொள்ளக்கூடாது. நம்ம என்னைக்கும் மனம் சிதறலாக டைவர்ட் ஆகி வேற பாதையில் சிந்திக்கக்கூடாது. நம்ம பேராசையை ராகு தூண்டுவார். ஆனால் நாம் செல்ஃப் கண்ட்ரோலோட தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும். இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ராகு கிட்ட. இதனால ராகு பகவானுடைய பதினெட்டு ஆண்டு கால ராஜயோக வாழ்க்கை simmarasi என்பவர்களுக்கு, பெரும்பாலான simmarasi என்பவர்களுக்கு உறுதி. வாழ்க்கை மாறுறது வந்து ராகு தசையில மாறும். பெரிய யோகங்கள், பெரிய இது வரும். ராகு தசைக்கு முன்னாடி செவ்வாய் தசையிலையும் மாறலாம், சந்திர தசையிலையும் வரலாம். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஆனால் ராகு தசையில பெரிய மாற்றங்கள், ராகு புத்தியில கூட அந்த மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று கூறி என் உயிரினும் மேலான simmarasi அன்பர்களுக்கு உங்களுடைய மேலான லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் அனாலிசிஸ் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.